திருவிழாவை போல இந்த குடும்ப திருவிழாவை நடத்துகின்ற ஆசிரியர் குமார் அவர்களே, அவருடைய வாழ்விணையர் ஆசிரியர் சாந்தி அவர்களே, அவர்களுடைய பிள்ளைகள் அன்பு செல்வன், அறிவு செல்வன் என்று ஒரு படித்த பண்புள்ள பகுத்தறிவுள்ள குடும்பம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கின்ற அந்த குடும்பத்தினருக்கும் இந்த நிகழ்வில் நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து அவருக்கு நிறைய போராட்ட வேலைகள் இருக்கிற போதும் இந்த பகுதியிலே பெற்றோருடைய சிலையை ஒருவர் திறக்கிறார், அவரை நாம் பாராட்ட வேண்டும் என்பதோடு இந்த பகுதி விவசாயிகள் வாழும் பகுதி, அந்த விவசாயிகளுடைய பிரச்சனையும் சேர்த்து இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நமது பெரும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய தலைவர், அனைத்து விவசாயிகள் சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற ஆசிரியர் பாலையா அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய ஆசிரியர் குமார் அவர்களே, இணைப்புரை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற எங்கள் அருமை தோழர் ஜெயக்குமார் அவர்களே, முன்னிலை வைக்கின்ற பெரியோர்களே, திராவிடர் கழகத்தினுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம், விருத்தாசலம் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம் என்று கழக மாவட்டங்களுடைய பிரதிநிதிகளாக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தின் பொறுப்பாளர்களே, வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நிறைய பேர் எழுதி வச்சிருக்கோம், ஆனா எல்லார் பேரையும் சொன்னா அதுக்கே ஒரு 10 நிமிடம் ஆயிரும். நீங்க தந்தை பெரியார் அவர்கள் கூட்டத்துல பேசும்போது தலைவர் அவர்களே தோழர்களேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருவார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த ஊர்ல இருக்கிற கடைசி தொண்டர் வரைக்கும் பேரை சொல்லி பேசுவார். இது ரெண்டுமே திராவிட இயக்கத்தோட பழக்கம். ஏன்னு சொன்னா அந்த ஊர்ல இருக்கிற அந்த கழகத்துக்காக வேலை செய்கிற அந்த ஒரு எளிய தொண்டருக்கு நம்ம அவரை பேரை சொல்லி அந்த மேடையில அழைச்சா அந்த ஊர்ல அவருக்கு ஒரு மரியாதை இருக்கும் அப்படிங்கறதுதான் இந்த இயக்கத்தோட அடிப்படை. அதே மாதிரி துண்டு போடும்போது எதுக்கு மேடையில எல்லாருக்கும் துண்டு போடுறாங்க? இது இங்க போடுறது நல்ல துண்டு, அதனால வீட்டுல எல்லாருக்கும் பயன்படும், துடைக்கிறதுக்காகவும். பல இடத்துல பாத்தீங்கன்னா ஜில்லு ஜில்லுன்னு சால்வை போடுவாங்க.
அந்த சால்வையை என்ன பண்றதுன்னு எங்களுக்கும் தெரியாது. அப்படியே மடிச்சு வச்சிருந்து வேற யாருக்காவது போட்டுருவோம். அப்புறம் சுத்திக்கிட்டு அது திரும்பி எங்களுக்கே வரும். ரொம்ப புத்திசாலியா இருக்கவங்க போற வழியில கடையில கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அது யாருக்கும் பயன்படாது. ஆனா இங்க போட்ட அந்த துண்டு கூட எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு துண்டு. ஏன்னா இந்த விழா நடத்துறாங்க பாருங்க, நம்முடைய தோழர் விஜயகுமார் நிறைய சொன்னார். இந்த ஊருக்கு திராவிட கழக தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் வந்த போது தந்தை பெரியார் சிலையை திறந்து அப்ப அவ்வளவு கூட்டத்தை பார்த்து இந்த ஊருக்கு வந்து நன்றியூர் அப்படின்னு சொன்னார். இது வந்து கீழக்குறிச்சி இல்ல, ஏன்னா நமக்காக உழைச்ச ஒரு தலைவருக்கு நாம வந்து நன்றி சொல்றோம். நமக்கு இந்த தேர் இருக்கு, கோயில் இருக்கு, திருவிழா இருக்கு, அதெல்லாம் வேற. ஆனா அந்த ஒரு தலைவர் அப்படி உழைக்கலன்னா இத்தனை பட்டதாரிகள் இந்த ஊர்ல இல்ல, இந்த ஊர்ல இல்ல, எந்த ஊர்லயும் கிடையாது. அந்த நன்றி உணர்ச்சிக்காக தான் அவருக்கு சிலை வச்சிருக்கோம். அந்த நன்றியூருக்கு இப்ப இன்னொரு அடையாளமாக நம்முடைய குமார் சாந்தி குடும்பத்தினர் குமார் அவர்களுடைய பெற்றோருக்கு சிலை வச்சு அந்த நன்றியூருக்கு இன்னொரு சிறப்பு பெருமையை சேர்த்திருக்காங்க. நம்ம அப்பா அம்மா எல்லாம் இருக்கீங்க, இங்க பேசுறவங்க கூட சொன்னாங்க, இப்பெல்லாம் என்னன்னா காப்பகத்துக்கு அனுப்பிடுறாங்க, முதியோர் இல்லத்துக்கு. ஆனா முதியோர் இல்லம்லாம் இங்க ஊர்ல எல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் டவுன்ல தான் இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் வேற மாதிரி அனுப்பி வச்சிருவாங்க. காப்பகத்துக்கெல்லாம் அனுப்புறது இல்ல, மூப்பகத்துக்கு தான் அனுப்புறது. அது எல்லாருக்கும் தெரியும். வயசானவங்களை வச்சு பாக்குற பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்கு. எனக்கு நம்ம ஊரெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊரு அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, எங்க அப்பா பிறந்த ஊர் வந்து அரியலூர் பக்கம் கிராமம். அந்த ஊருக்கு வெள்ளூர்னு பேரு. எங்க அம்மா பிறந்த ஊர் வந்து கொஞ்சம் வளமான ஊர், அது முசிறி பக்கம். ஆனா அந்த அரியலூர், கடலூர், இந்த தென்னார்காடு மாவட்டம், இந்த பக்கம் பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி வரைக்கும் அது போகும், ஒரு ஒரு கொடி மாதிரி போகும். அந்த ஊர்கள்ல பூரா பெரியவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு. இது நான் நேரா பார்த்திருக்கிறது. நல்லா உழைப்பாங்க, பணத்தை பேங்க்ல கூட போட மாட்டாங்க, குதுர்ல வச்சிருப்பாங்க. அப்பெல்லாம் அந்த அம்மாவெல்லாம் செருவாடு சேர்த்து புளிப்பானையில ஒளிச்சு வச்சிருப்பாங்க. நல்ல சோறு திங்க மாட்டாங்க, நல்ல துணி கட்ட மாட்டாங்க.
ஆமாவா இல்லைங்களா? எதுக்குங்க அப்படி வச்சிருக்கீங்கன்னா, புள்ளுகளுக்கு சேர்த்து வச்சுட்டு போவாயி அப்படிம்பாங்க. புள்ளுகளுக்கு சேர்த்து வச்சுட்டு போறதுக்காக நல்ல சோறு திங்கிறது இல்ல, நெல்லு சோறாக்குறது. நல்ல சோறு வந்து கம்மஞ்சோறு சோள சோறு எல்லாம் நல்ல சோறு, அதான் நல்ல சோறு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நெல்லு சோறு சாப்பிட்டாதான் மரியாதை, நெல்லு சோறு சாப்பிட்டா வசதி. ஆனா அரிசி வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஏன்? சிக்கனம்னு மட்டும் இல்ல, அது தேவையில்லை, அது ஆடம்பரம், அது வந்து காசு செலவு. அதனால நல்ல சோறு சாப்பிடாம நல்ல துணி கட்டாம புள்ளுவளுக்கு புள்ளுவளுக்குன்னு சேர்த்து வச்சுட்டு கடைசியா அவங்களுக்கு வயசாகும் போது நல்ல சோறு போடுறது இல்ல, நேரத்துக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ கொடுக்கறது இல்ல. உண்மையா இல்லையா? இப்படி யாருங்கிறதா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட மக்களுக்கு நடுவுல அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கிறதே ரொம்ப பெருசு. அப்படி வாழும்போது நல்லா பார்த்துக்கிட்டு அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் அந்த நினைப்ப மனசுல வச்சு அவங்களுக்காக செலவைக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு நம்ம எவ்வளவு பாராட்டுனாலும் தகும். அப்ப அந்த சிலை இங்க எதுக்கு நிக்குது அப்படின்னா, மத்தவங்களுக்கு பாடமாக நிக்குது, மற்ற பிள்ளைங்களுக்கு பாடமாக நிக்குது. இத மாதிரி பார்க்கும்போது அப்பா அம்மாவை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இத செஞ்சதுக்காக நான் வந்து நம்முடைய ஆசிரியர் குமார் அவர்களை மட்டும் இல்ல, அவங்களுடைய இணையர் மனைவி ஆசிரியர் சாந்தி அவர்கள் அவங்களையும் பாராட்டணும். நம்ம எல்லாம் குமார் தான் சொல்றோம், ஆனா அவங்க மனைவி ஒத்துழைக்கலைன்னா அவரால் இதெல்லாம் பண்ண முடியாதுங்கிறது உண்மை. ஆகையினால இந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒத்துழைத்து அவருக்கு துணையாக இருந்து இதை செய்யறதுக்காக ஆசிரியர் சாந்தி அவர்களுக்கு நம்ம எல்லாரும் கைதட்டி பாராட்டு தெரிவிக்கணும். அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. என்னன்னா, எப்படி நம்முடைய குமார் அவர்கள் ஏன் அவருக்கு அந்த நன்றி உணர்ச்சி, ஏன் பெரியார் மேல பற்றுன்னா, அவர் ஆசிரியர் பயிற்சி படிச்சது திருச்சியில இருக்கிற நாகம்மையார் ஆசிரியர் பயிற்சி பள்ளி, பெரியார் ஆசிரியர் பயிற்சி பள்ளி. அதுல படிச்சுட்டு தான் அவர் வாத்தியார் ஆனாரு.
ஆனா அவருக்கு முன்னாடி அந்த ஆசிரியர் பயிற்சி பள்ளியில படிச்சவரு குமார் அவர்களுடைய மாமனார் ஐயா செல்லவேல் அவர்கள். மாமனாரே பெரியார் பள்ளியில தான் படிச்சிருக்காரு. மருமகன் குமாரும் அதெல்லாம் படிச்சிருக்காரு. அப்போ பெரியார் ஏன் ஆசிரியர் பயிற்சி பள்ளியை தொடங்கினாரு அப்படின்னா, அன்னைக்கு 8வது படிச்சிருந்தா கூட டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டா அவங்க வாத்தியார் ஆயிடலாம். முதல் தலைமுறையா படிச்ச அத்தனை பேரும் வாத்தியாரா டீச்சரா தான் வந்திருப்பாங்க. அப்படி வர்றதுக்குதான் தந்தை பெரியார் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தை நடத்தினார். அதுல படிச்சு ஆசிரியர் ஆகி அவங்க பெரியாருக்கும் நன்றி காட்டினாங்க, இன்று தங்கள் பெற்றோருக்கும் நன்றி காட்டுகிறார்கள். இப்போ நம்ம இந்த ஊர்கள்ல எல்லாம் இருந்து நீங்க நான் சொல்றது தந்தை பெரியார் சொன்ன கருத்து அவர் காலத்துக்கு ரொம்ப முந்தியது. நாம சொல்றோம், இன்னைக்கு நீங்க வெளிநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாம் நிறைய படிச்சுட்டு வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்க. அந்த ஊர்ல யாரும் அப்பா அம்மா சாகிற வரைக்கும் பிள்ளைங்களுக்காக பாடுபடுறது கிடையாது. இந்த வயசானவங்க போறாங்க, நடுத்தர வயசுல இருக்கவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த நாட்டிலையுமே 14 வயசு ஆயிட்டா பையனோ பொண்ணோ பொம்பளை பிள்ளையும் சேர்த்துதான் 9வது படிக்கிறாங்கன்னா அந்த 14 வயசுல இருந்து அவங்களுக்கு செலவுக்கு அவங்கதான் வேலை செய்யணும். பகுதி நேர வேலைக்கு போகணும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாயங்காலம் போய் ஹோட்டல் கடையில வேலை செய்வாங்க, மளிகை கடையில வேலை செய்வாங்க, பிசா கடையில போய் வீட்டுக்கு வீடு சப்ளை கொடுப்பாங்க. இப்ப ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டுறாங்க இல்லையா, 9வது படிக்கிற பிள்ளைங்க அந்த வேலை செஞ்சு அவங்க செலவுக்கு அவங்கதான் சம்பாதிக்கணும். 18 வயசு ஆயிட்டா வீட்டை விட்டு வெளில போயிடணும். வீட்டை விட்டு வெளில போயிடணும். ஏன் அப்படின்னு கேட்டா, இதுக்கு மேல உன் வேலையை நீ பாத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல படிக்க வைக்கணும்னா காலேஜுக்கு நான் பணம் கட்டுவேன், ஹாஸ்டல் செலவுக்கு நீ வேலை செஞ்சுக்கோ. நம்ம ஊர்ல அப்படி இல்லை. நாம என்ன செய்யறோம், இருக்கிற நிலத்தை விட்டு வீட்டை அடகு வச்சு எப்படியாவது நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி செய்யற இந்த ஊர்ல நம்முடைய பழக்கத்துல பெற்றோர்கள் அவங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பா வச்சுக்கணும், அவங்க வாழ்க்கையவும் பார்க்கணும், அவங்களையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப வசதி படைச்சவங்க முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விடுறாங்க. ஆனா முதியோர் இல்லத்துல பெரியவங்க நிம்மதியா இருப்பாங்களா? பல பேர் கிராமத்துல இருக்கிற அம்மாவை சென்னைக்கு கூட்டிட்டு வருவாங்க. ஒரு வாரம் தான் அந்த அம்மா இருக்கும். ஒரு வாரத்துக்குள்ள வம்பளக்கிறதுக்கு ஆள் இல்லையே. நம்ம சொல்லிட்டு போயிடுவோம் வெளியில போகும்போது, ஏம்மா யார் வந்து கதவை தட்டினாலும் திறக்காத, என்ன இதெல்லாம் நீ ஊரா இருக்குது அப்படின்னு. பக்கத்து வீட்டோட பேசாத, அப்புறம் யாராவது வந்து வீட்டுல யார் இருக்காங்கன்னு கேட்டா பதில் சொல்லாத. அந்த அம்மாவால அப்படி வீட்டுக்கு பல வீட்டுக்கு பூட்டே கிடையாது, வீட்டு கதவை சாத்துற பழக்கமே கிடையாது. அந்த கிராமத்துல இருந்து வந்து சென்னையில அப்படி ஒரு இடத்துக்குள்ள இருக்கணும்னா அந்த அம்மாவுக்கு ஒத்து வராது. ஒரே வாரத்துல என்ன உரிமா நான் என் ஊருக்கு போறேன் அப்படின்னுட்டு பையன் தூக்கிட்டு இங்க வந்துருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஊரோட ஒட்டுதல் உண்டு. அந்த ஊர் வந்து இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு செய்தியை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஒண்ணு, இன்னைக்கு நம்ம ஊர்லாம் பாத்தீங்கன்னா குடிசை இல்லை, ஏதோ ஒண்ணு ரெண்டு இருக்கு. அதை எதுக்காக மாத்தாம வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. எல்லா வீடும் கல்லு வீடுதான், நல்ல மெத்த வீடெல்லாம் வந்தாச்சு. இன்னைக்கு கிராமம் அப்படின்னா குடிசைகள் அப்படிங்கிறது இல்ல, அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம். அப்புறம் இந்த பத்திரிகையில பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஜாதி பேர் போட்டிருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேருக்கு போட்டிருக்கு. மற்ற நிறைய பேருக்கு வந்து ஜாதி பேர் கிடையாது. இந்த ஜாதி பேர் இல்லாதவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் சொல்றேன். Ravikumar, TG Ravikumar, TRG Ravikumar, BSc, MA, BEd, BEd, DISM. இவ்வளவு என்னது படிச்சு வாங்கின பட்டம். முருகேசன் பில்டர்ஸ், அவரு தொழில். Rajasekar MBA, SRM estate manager Trichy. இதெல்லாம் வந்து ஜாதி பேருக்கு பதிலாக பெரியார் கொடுத்த பட்டம். அதுதான். அதுக்கு முன்னால நம்ம தாத்தா எல்லாம் வந்து உடையாரா இருந்தாரு, கவுண்டரா இருந்தாரு, வன்னியரா இருந்தாரு, செட்டியாரா இருந்தாரு. அந்த பேரை போடலைன்னா அவர் யாருன்னு தெரியாது இல்லையா? அடுத்த தலைமுறை அந்த பேர் போடாம விட்டாங்க, அவங்களுக்கு பட்டமும் கிடையாது, அந்த பேரை போடாம விட்டாங்க. அதுக்கு அடுத்த தலைமுறை எப்படி வந்திருக்குன்னா MSc, BEd, BEd, MA Kumar.
அவங்க மனைவி அவங்களுக்கும் இதே மாதிரி பட்டம், ஆசிரியர். இந்த படிச்சு வாங்கின பட்டம் தான் ஜாதி பட்டத்தை மாத்துச்சு. அப்ப படிச்சா ஜாதி தேவையில்லை. நான் சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இன்னைக்கு உலகம் பூரா மலேசியாவில ஒரு ஊருக்கு போனா நம்ம தமிழ்நாட்டு ஆள் என்ன இருக்காங்க, ஒரு பாட்டி இருக்கு, நம்ம ஊர் பாட்டி தான். நம்ம ஊர்ல வீட்டுக்கு ஒருத்தர் வந்தா அப்படியே உத்து பார்க்கும், மைக்ரோஸ்கோப்ல பாக்குற மாதிரி பார்த்து தண்ணி கொடுமா அப்படின்னு சொன்னா அந்தாண்ட போய் இப்படி தலையாட்டம், என்னம்மா அப்படின்னா, யாரா ஆம்பளை தான் தெரியல அப்படின்னு. என்ன சனம், என்ன சனம், யாரு யார் இருக்குது, எந்த தெருவு, இதெல்லாம் பெரிய துப்பறிய நிபுணர் மாதிரி எந்த தெருவு, இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த பாட்டி மலேசியாவுல இருக்கிற, அந்த மலேசியாவுல குடும்பமா இருக்காங்க. அந்த வீட்டுக்கு எல்லாரும் வராங்க போறாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த பாட்டியோட பேத்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, காதல் திருமணம். அந்த பாட்டிய கேக்குறாங்க ஊர்ல இருந்து போனவங்க, ஏன் பாட்டி பேத்தி கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ ஆயிட்டுதாங்க அப்படின்னு. மாப்பிள்ளை யாரு? எல்லாம் நம்ம ஆளுதான். நம்ம ஆளுதான், நம்ம சனமா. இந்த பாட்டி சொல்லுது எல்லாம் தமிழ் ஆளுதான் அப்படின்னு. மலேசியாவுக்கு போனவங்க எல்லாம் தமிழ் ஆளாயிட்டாங்க. அமெரிக்காவுக்கு போனா இந்தியா ஆளாயிடுவாங்க. ஊருக்குள்ள வந்துட்டா எந்த தெருவு, எங்க உட்கார வைக்கிற, ஏன் வீட்டுக்குள்ள கூட்டியாந்த? இந்த பழக்கத்துல இருந்து படிச்சவங்க விடுபடணும். அதுக்குதான் படிப்பு. படிச்சதுக்கு அப்புறமும் அதையே பண்ணிக்கிட்டு இருந்தா படிச்சதுக்கு பயன் இல்லை. கற்றதனால் ஆய பயன் அப்படின்னா இதுவும் தான். நம்ம வயசானவங்க முதியோர்களை சொன்னமே, அவங்களுக்கு ஒரு சாப்பாட்டு தேவை இருக்குதுன்னா, ஐயோ நம்ம சாதி ஆளு நம்ம பங்காளி அப்படின்னு யாரும் வீட்டுல வச்சு சாப்பாடு போட போறது இல்ல. ரயில விழுந்து செத்தவங்க இருக்காங்க, கிணத்துல விழுந்து செத்தவங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் யாரும் ஜாதி எல்லாம் காப்பாத்தல. அதனால அதெல்லாம் தாண்டி வர்றதுக்குதான் பகுத்தறிவு, படிப்பறிவு எல்லாமே. அததான் பெரியார் சொன்னார். அப்படி வளர்ந்த பிள்ளைங்க தான் இன்னைக்கு உலகம் பூரா போய் இருக்காங்க. அப்படி நமக்கு கேட்கறதுக்கு அந்த காலத்துக்கு இதெல்லாம் அதிர்ச்சியா இருந்தது. இப்ப பெண்கள் இவ்வளவு பேர் இங்க வந்திருக்காங்க. பெண்கள்னா படிச்சிருக்காங்க, ஆசிரியரா இருக்காங்க, என்ஜினியரா இருக்காங்க, விஞ்ஞானியா இருக்காங்க, ராக்கெட் அனுப்புறாங்க, ராக்கெட்ல போறாங்க. ஒரு அம்மா போய் 1000 நாள் ராக்கெட் ரிப்பேர் ஆகி போச்சு.
ஆம்பளைங்களா இருந்தா செத்தே போயிருப்பாங்கன்னு நினைச்சேன் நானு. ஏன்னா பல பேர் சொல்லுவாங்க ஆம்பளைங்க தைரியமானவங்க அப்படின்னு. ஆனா வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காய்ச்சல் வந்தா போச்சு, ஐயோ எனக்கு அப்படியாச்சு இப்படியாச்சு. ஆனா அந்த அம்மாவுக்கு 3 நாளா காய்ச்சலா இருக்கும், கண்டுக்காம வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவருக்கு ஒரு தலைவலி வந்துருச்சுன்னா 10 டாக்டர் வீட்டுக்கு வந்துடணும், அவ்வளோ பதறுவாங்க. விண்வெளியில அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாராவது ஒரு ஆண் விஞ்ஞானி மாட்டிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் பத்திரமா வந்திருப்பாரான்னு எனக்கு சந்தேகம் தான். ஆனா ஒரு பெண் மாட்டிக்கிட்டதுனால 1000 நாள் அங்கேயே சுத்துறாங்க, வருவோமா போவோமா தெரியாது, ஆனா இறங்கி வந்துட்டாங்க. அவ்வளவு மன வலிமை பெண்களுக்கு இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல என்ன சொன்னாங்க, பொம்பளைக்கு படிப்பு கொடுக்காத, அடுப்பு ஊதுறதுக்கு படிப்பு எதுக்கு, அது இன்னொரு வீட்டுக்கு போறது. எங்க போறது? இன்னொரு வீட்டுக்கு போறது. யாராவது இங்க வந்திருக்க சகோதரிகள் எல்லாம் யோசிங்க, பெரியார் என்ன கேட்டார் அப்படின்னா, ஏமா உனக்கு வீடு இருக்கான்னு கேட்டார். ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, ஏமா உங்களுக்கு எந்த ஊருங்க அப்படின்னு கேட்டா ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. எங்க அப்பா ஊர் வந்து அம்மா ஊர் வந்து கள்ளக்குறிச்சிங்க, அப்புறம் நான் கட்டிக்கிட்டு போனது கடலூருங்க அப்படின்னு. இப்போ உங்க ஊர் எதுப்பான்னு கேட்டா ஊர் இருக்கா? இல்ல. அம்மா ஊர் கள்ளக்குறிச்சி, புருஷ ஊரு கடலூர். அதனால அந்த பொண்ணுக்கு எந்த ஊரு கிடையாது. வீடு இருக்கா? எங்கம்மா போனீங்க? அம்மா வீட்டுக்கு போனீங்க. அம்மா வீட்டுல என்ன சொல்றாங்க, ஏமா ஏமா இதெல்லாம் இப்படி இருக்குன்னு சொன்னா, பாரு வந்தியா, 4 நாளைக்கு இருந்தியா, மரியாதையா கிளம்புற வழியை பாரு, இதெல்லாம் ஓ வீட்டுல வச்சுக்க அப்படிம்பாங்க. அந்த ஓ வீடு என்ன அங்க போய் சொன்னா, இந்த பாரு இது நேத்து வந்தது, இது வந்து இது ஓ வீடு இல்ல அப்படின்னு அங்கேயே சொல்றாங்க. அப்ப பொம்பளைக்கு வீடு இருக்கா? வீடும் கிடையாது. கோயிலுக்கு போனோம், மொட்டை அடிச்சுட்டு வந்தோம்னு ஒரு அம்மா சொல்றாங்க. எந்த கோயிலுக்குமான்னு? குடிசாமிக்கு. உங்க குடிசாமி எதுமான்னு? எங்க அப்பா வீட்டு சாமி வந்து அங்க குழந்தைய பாருங்க, அப்புறம் எங்க வீட்டுக்காரர் வீட்டு சாமி சிறுவாச்சூருங்க. உங்களுக்கு எதுமா சாமின்னா எங்களுக்கு சாமியே இல்லைங்க, இல்லையா? முடிஞ்சு போச்சா? அப்ப நம்மளுக்கு என்ன கிடையாது? ஊர் கிடையாது, வீடு கிடையாது, சாமி கிடையாது. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு அப்படின்னு ஒரே ஒருத்தர் தான் கேட்டாருமா, அவருக்கு தான் உங்க ஊர்ல சிலை வச்சிருக்கீங்க, அவர் தான் பெரியார், அவர் தான் பெரியார். என்ன உங்களுக்கு என்னங்க சொத்து இருக்கு அப்படின்னா, எங்களுக்காக 4 ஏக்கர் இருக்குதுங்க, அதுல 1 ஏக்கர் அந்த பொண்ணு கொடுங்களேன் அப்படின்னா, என்ன பொட்டை குட்டியா?
ஒரு இழுப்பு இழுப்பாங்க பாருங்க. அது ஒரு காக்காணி கூடப்பா அப்படின்னா அதெல்லாம் பழக்கம் இல்லைங்க. அப்புறம் என்னங்க பழக்கம் அப்படின்னா காதை மூக்க நோக்கி அனுப்புனா போதாதுங்களா அப்படின்னு. காது மூக்குல என்ன களிமண்ண வச்சா நோக்குறீங்க? காதை மூக்க நோக்கி அனுப்புனா போதாதான். பெரியார் சொன்னாரு, உங்களுக்கு இருக்கிறது காக்காணின்னா கூட அதுல ஒரு சென்ட்டை கொடுப்பா அந்த பொண்ணுக்குன்னாரு. ஏன் நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு பெரியார பிடிக்காதுன்னா பொம்பளைங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்ததுனாலதான் பிடிக்காது. அதனால பெண்கள் வந்து பெரியாரை பத்தி தெரிஞ்சுக்கணும். பெரியார் தான் படிங்க, கல்யாணம் பண்ணா உங்க உரிமையை விட்டு கொடுக்காதீங்க. விவாகரத்தாச்சா பரவாயில்ல, விதவையா கல்யாணம் புருஷன் செத்து போயிட்டாரா அந்த பொண்ணுக்கு வேற கல்யாணம் பண்ணு, அப்படியே வச்சிருக்காதீங்க. ஐயோ கற்பு போயிடுமே. நாங்க பெரியார் கேட்டார், ஏன் அப்படியே வச்சிருந்தா கற்பு பத்திரமா இருக்குமா? 20 வயசு 25 வயசுல ஒரு பொண்ணு கணவர் செத்து போயிட்டாரு, 80 வயசு வரைக்கும் அந்த பொண்ணு உயிரோட இருக்குது, அந்த பொண்ணு பத்திரமா இருக்குதா? இருக்க முடியுமா? அப்ப அதை கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்ல? ஏன் பண்ண மாட்டேங்கிற? ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கணும். எங்க அம்மா ஒண்ணு, எங்க அப்பாவோட அத்தை 15 வயசுல ஒப்பாரி வச்சுதான் 90 வயசு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். 90 வயசு வரைக்கும் அதே ஒப்பாரி அப்படியே இருக்க முடியுமா? ஏன் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண கூடாது? இன்னைக்கு வரைக்கும் கிராமத்துல கணவர் செத்து போனா எத்தனை பொறுப்பா பண்றாங்க, கோலம் பண்றாங்களா இல்லையா? பண்ணலாமா? பொண்டாட்டி செத்தா அவரை உட்கார வச்சு அவருக்கு எதையாவது பூசி ஏதாவது பண்றீங்களா? பண்ணணுமா இல்லையா? அவருக்கும் துக்கம் தானே. அட பொம்பளைக்கு இப்படி ஒரு சடங்கு இருக்குங்க, ஆம்பளைக்கு இப்படி ஒரு சடங்கு இருக்குங்க அப்படின்னா சொல்லணும் இல்ல? ஏன் செய்யறது இல்ல? அவருக்கு மட்டும் பொண்டாட்டி செத்து போனா அப்படியே அந்த ஈர வேட்டி கூட காயாது, அப்படியே திண்ணையில உட்காந்து அப்புறம்பா அப்புறம் என்ன விழுப்புரம்னா இல்லப்பா பிள்ளைங்க இருக்குல்ல. ஆமா பிள்ளைங்க மூஞ்ச பார்த்து அதுக்காக என்ன பண்ணும்? அந்த செத்து போன பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருக்குதுப்பா, அதை புடிச்சு போடு. திண்ணையிலே உட்காந்து பேசி பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுவே அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை, அந்த ஆள் செத்து போயிட்டாரு, மண்ணில் போட்டாரு. அப்ப உட்காந்து அந்த பையனுக்கு ஒரு தம்பி இருக்காருப்பா, கட்டி வச்சிரு, புடிச்சு போடு சொல்லுவாங்களா? சொல்லணும்ல. இதை கேட்டவர் தான்பா பெரியார். அதுதான் பிரச்சனை. அதனால இவ்வளவு கருத்துக்களை, இவ்வளவு புரட்சிய பெண்களுக்காக, ஏழைகளுக்காக, மக்களுக்காக சொன்ன தந்தை பெரியார் கருத்தை தான் அந்த பயிற்சி பள்ளியில படிச்சவங்க எல்லாம் வாத்தியாரா வரும்போதே இந்த எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வந்தவங்க.
அப்படி வந்ததுனாலதான் அவங்க அந்த நன்றி உணர்ச்சிக்காக ஐயாவுக்கு செலவச்சாங்க. இன்னைக்கு நம்முடைய ஆசிரியர் குமார் அவர்கள் அவங்க அப்பா அம்மாவுக்கு செலவச்சிருக்காங்க. இப்ப இந்த சிலைக்கு பூ போட்டு மாலை போட்டு தேசம் கொண்டாடி படையல் போட்டு ஏமா வீட்டு கும்பிடுமா அப்படிங்கிறதுக்கு இல்ல. அவங்க எப்படி உழைச்சு பிள்ளைங்களை வளர்த்தாங்களோ, அந்த பிள்ளைங்க எப்படி நன்றியோட இருந்தாங்களோ அத மத்தவங்க கத்துக்கணும், மத்தவங்க தெரிஞ்சுக்கணும். அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் இந்த சிலைகள். அதை வச்சதுக்காக மீண்டும் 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 நம்முடைய ஆசிரியர் குமார் அவர்களுக்கும் அவருடைய மனைவி சாந்தி அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை பாராட்டை தெரிவித்துக் கொள்ளுவோம். நிறைய குமார்கள் வரணும், நிறைய சாந்திங்க வரணும். அப்பதான் நம்ம பெற்றவங்க பெரியவங்க நமக்காக உழைச்சவங்களை கடைசி காலத்துல நம்ம குழந்தையா இருந்தப்ப அவங்க எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அப்படி அவங்களுடைய முதுமை பருவத்தை அவங்கள குழந்தையா நினைச்சு நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற நல்ல பண்பை கத்துக்கணும். அந்த பாடத்தை கொடுக்கிற இந்த நிகழ்ச்சியை நடத்தியதற்காக குமார் அவர்கள் குடும்பத்திற்கு என்னுடைய பாராட்டையும் நன்றியும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.